தேசிய கல்வி அமைச்சகத்திற்கு தோல்வியடைந்த மதிப்பெண். பள்ளிகளில் பாலியல், உறவு மற்றும் உணர்ச்சி கல்வி SRE தொடர்பான கடமைகளை நிறைவேற்றத் தவறியதற்காக டிசம்பர் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பாரிஸ் நிர்வாக நீதிமன்றத்தால் அரசு குற்றமற்ற அலட்சியம் என்று குற்றவாளி என கண்டறியப்பட்டது. நீதிமன்றம் தனது தீர்ப்பில் தொடக்க, நடுநிலை மற்றும் உயர்நிலைப் பள்ளிகளில் சட்டத்தின்படி பாலியல் கல்வி முறையாக வழங்கப்படவில்லை என்றும் இன்னும் குறைவாக நியாயமான காலக்கெடுவிற்குள் என்றும் கூறியது. மார்ச் 2023 பிரெஞ்சு குடும்பக் கட்டுப்பாடு சங்கம், சிடாக்ஷன் மற்றும் SOS ஹோமோபோபி ஆகியவை நிர்வாக நீதிமன்றத்தில் வழக்குத் தொடர்ந்தன. 2003 முதல் சட்டம் தொடக்க, நடுநிலை மற்றும் உயர்நிலைப் பள்ளிகளில் SRE இன் குறைந்தது 3 வருடாந்திர அமர்வுகளை கட்டாயமாக்கியுள்ளது. இந்த அமர்வுகள் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இடையிலான உறவுகள் பற்றிய சமத்துவ பார்வையை முன்வைப்பதையும், மனித உடலுக்கு மரியாதை கற்பிப்பதையும், பாலின அடிப்படையிலான அல்லது பாலியல் வன்முறை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதையும் நோக்கமாகக் கொண்டுள்ளன. இருப்பினும் 17-24 வயதுடையவர்களில் 17% பேர் தங்கள் பள்ளி படிப்பின் போது ஒரு அமர்வு கூட கலந்து கொள்ளவில்லை என்று தெரிவித்தனர். அரசின் குறைபாடுகளையும் வாதிடும் சங்கங்களால் ஏற்பட்ட தார்மீக தீங்கையும் ஒப்புக்கொண்டாலும் நீதிமன்றம் இந்த நிலைமை தீர்க்கப்பட்டதாக கருதுகிறது. ஜனவரி 2026 கல்விக்கான உயர் கவுன்சில் இவர்ஸ் அமர்வுகளின் முதல் திட்டத்தை அங்கீகரித்தது. சமீபத்திய மாதங்களில் செயல்படுத்துவதில் தொடர்ச்சியான சிரமங்கள் இருப்பதாக வழக்கு தொடுக்கும் சங்கங்கள் வாதிட்டன. இந்த பாடத்திட்டங்களை வழங்குவதற்கு பொறுப்பான ஆசிரியர்களுக்கு பயிற்சி இல்லாததையும் சங்கங்களின் வழக்கறிஞர் விசாரணையில் சுட்டிக்காட்டினார். அதன் தீர்ப்பில் மாநிலத்தின் குறைபாடுகள் இன்றுவரை தொடர்கின்றன என்பதை சங்கங்கள் நிரூபிக்கத் தவறிவிட்டன என்று நீதிமன்றம் கண்டறிந்தது.